என் அன்பு குழந்தையே, கடும் கோபத்தில் இந்த அப்பா உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இன்று நீ என்னை தவித்து விட்டாயானால் இனி நடக்கப் போகின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் உன் அப்பா நான் பொறுப்பாக மாட்டேன். எதற்காக நம் அப்பா இப்படி சொல்கின்றார் என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். ஆனால் நீ இதை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நம் அப்பா எதனால் இப்படி ஒரு வாக்கினை கொடுத்தார் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களை உன் தாய் உன் அப்பா நான் அடையாளம் கண்டு வந்திருக்கின்றேன். நான் அடையாளம் கண்டது மட்டும் அல்ல என் பிள்ளையே, இவர் இவர்களினால் உனக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கெல்லாம் தீர்வினையும் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இன்று இந்த அப்பா கோபமாக வந்தது உன் மீது அல்ல, உன் துரோகிகளின் மீது, உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த உன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் மீதும். என் பிள்ளையே, நான் அவர்களின் மீது கோபத்தில் உன்னுடைய இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ இதை கேட்டு தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். நான் செய்ய போவதை நீ உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இன்று நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் இல்லத்தில் செய்து முடித்து விடுவேன். இனி இதை கேட்காமல் சென்றால் அதன் பிறகு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு நான் பொறுப்பல்ல என்று தான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை உன் அப்பா செய்ய போகின்றேன். உன்னுடைய துரோகிகளுக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்கின்றேன். அப்படியானால் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மாறாக அதை நினைத்து நினைத்து வேதி வேதனைப்பட்டு கொண்டிருப்பது தவறல்லவா? அதற்காகத்தான் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்தது போல கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எதனால் என் பிள்ளையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக கேள்விக்குறியாக இருக்கின்றது, என் பிள்ளைக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்தது யார், நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இத்தனை வேதனைகள் வர காரணம் என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் இந்த அப்பா அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாரே.
அத்தனை கேள்விகளுக்கும் நான் பதிலை தருகின்றேன். என் பிள்ளையே, இன்று யாரையும் மற்றவர்கள் நல்லபடியாக வாழ விடுவது கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தால் மற்றவர்களுக்கு அது பல மடங்காக வர வேண்டும் என்று தான் நினைக்கிறார்களே தவிர அவர்களின் பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லதொரு முடிவை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களின் மனதில் இருக்கின்ற காயங்களுக்கு நாம் மரு நாம் மருந்தாக இருக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் யாரும் சிந்திப்பது கிடையாது. அப்படி ஒருவருக்கொருவர் சிந்திக்க ஆரம்பித்து விட்டாலே இங்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் இதையெல்லாம் தீர்ப்பதற்கு இவர்களுக்கு விருப்பம் இல்லை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்தால்தானே நமக்கு உதவிகள் கிடைக்கும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லாத பொழுது என்னாலும் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரும் வந்து நிற்க போவது கிடையாது. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என் பிள்ளையின் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களுக்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, இவர்களை எல்லாம் நீ அனுமதித்ததுதான். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கெல்லாம் நீ இடம் கொடுத்ததுதான். இவர்களுக்கு நீ கொடுத்த இடத்தினால் இவர்கள் உன் தலைக்கு மேல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்க தயாராகிவிட்டார்கள். எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கை நீ செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை வேலைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து விட்டது. தவறுகளை செய்யவில்லை என்று சொல்ல முடியாதல்லவா? உன் பக்கம் சில தவறுகள் இருக்கின்றது. அதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றது. இனிமேலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயம் இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உள்ளத்திற்குள் வந்து அமர்ந்ததற்கான காரணம் உன் வாழ்க்கையில் இருந்து அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான். என் பிள்ளையே, உன் என்னுடைய கோபம் உன்னுடைய துரோகங்களின் மீதும் எதிரிகளின் மீதும் திரும்பி இருக்கின்றது. இதனால் தான் உன் வாழ்க்கையில் எந்த அமைதியும் இல்லாமல் போய்விட்டது. நீ நல்லதை நினைத்தாலும் உனக்கு கெட்டதுதான் நடக்கின்றது. மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நீ முயற்சி செய்தாலும் உனக்கு கெடுதலை தான் அவர்கள் செய்துவிட்டு செல்கிறார்கள். இப்பேற்பட்டவர்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன்னால் ஒருபொழுதும் முன்னேற முடியாது. உனக்கு ஒரு நாளும் முன்னேற்றம் என்ற ஒன்று வந்து விடாது. அப்படியானால் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய பல விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நாளும் நான் சந்திக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயப்படுவதை விட உனக்கு வருகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நன்மையாக இருக்கும். இவையெல்லாம் உனக்கு நன்மையை கொடுக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு மன கஷ்டத்தை கொடுக்காது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயம் பல நன்மைகள் உன்னை தொடரத்தான் செய்யும். நீ பயப்படுவ பயப்படுவதாலும் தேவையில்லாத நட்புகளை தேடுவதாலும் உனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்தது. துரோகத்தை கொடுத்தவர்கள், உன்னோடு இருந்தவர்கள், முன் மனதை காயப்படுத்தியவர்கள், அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள், உனக்குள் பயத்தை ஏற்படுத்தியவர்கள் உன்னுடைய எதிரிகள். இவர்களுக்கெல்லாம் இந்த இடத்தில் நீ இடத்தை கொடுக்கின்றாய் என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக உன் அப்பாவிற்கு மனவேதனையை தந்திருக்கிறது. சில நேரங்களில் என் பிள்ளை உன் மீது கூட கோபம் வந்திருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, நீ மனதில் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே செய்யாமல் நினைப்பது ஒன்றும் செய்வதும் ஒன்றுமாக அதிகமாக இருக்கின்றது. நீ நினைத்த விஷயத்தை நினைத்தது போலவே செய்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லபடியாக நடந்திருக்கும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறியிருக்கும். ஆனால் நீ எண்ணியது போல நீ எதையும் ஈடேற்றாமல் நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருந்தால் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல கஷ்டங்களை கொடுக்கத்தானே செய்யும். எல்லா நேரத்திலுமே இவைகள் உனக்கு சரிப்பட்ட வராது. எல்லா சூழ்நிலைகளிலும் இப்படியே இருந்து விடாது. எல்லா நேரமும் உனக்கு மாற்றங்கள் வந்துதான் ஆக வேண்டும். இனி இந்த வாழ்க்கை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். எப்படி எல்லாமும் இருந்துவிட்ட இந்த வாழ்க்கை இப்போது வருகிற கஷ்டங்களை நினைத்து சிந்தித்து பார்த்தால் இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் நல்ல நாட்களாக மாறப் போவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்ல அமைதியை கொடுக்கும். எப்பொழுதும் போல இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எப்போதும் போல இந்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் சற்று அமைதியாக அமர்ந்துவிட்டு இந்த எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நல்லது எப்பொழுது நடக்கிறது என்று பார்த்துவிட்டு அதன் பிறகு எல்லாவற்றையும் செய்ய தொடங்கு. எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நல்லது என்றால் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நடப்பது உனக்கு நல்லது. அதாவது அவர்கள் செய்த பாவங்களுக்கு இந்த அப்பா கொடுக்க போகின்றேன் அல்லவா? அதை பொறுத்திருந்து பார்த்துவிட்டு எந்த தடைகளும் தடங்கல்களும் இல்லாமல் நீ செய்கின்ற செயல்களை சரியாக செய்து விடலாம். அம்மா அப்பா புறப்பட்டு விட்டேன். உன் இல்லத்தில் இருந்து ஆவேசமாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இனி கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிரு. நம்பிக்கையாக இரு. உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இன்று நடக்கவில்லையே என்று வேதனைப்படுவதை விட நாளை நடக்கும் என்று சந்தோஷப்படு. என் அன்பு தங்கமே, இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.